வணக்கம். இது சிவவாக்கியனின் சிவவாக்கியம். சத்தம் வந்த வெளியிலே சலமிருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு மூழ்கும் மூடரே, சுத்தம் ஏது கட்டதேது தூய்மை கண்டு நின்றதேது பித்தர்காயம் முற்றதேது பேதமேது போதுமே. சத்தம் வந்த வெளியில சலமிருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு மூழ்கும் மூடரே, சுத்தம் ஏது கட்டதேது தூய்மை கண்டு நின்றதேது பித்தர் காயம் முற்றதேது பேதமேது. பேதம் பார்க்கறது அப்படின்றது எங்கே நடக்குது, எப்படி அது ஆச்சு? சுத்தம்னு ஒன்று இருந்துச்சானா சுத்தம் வந்தது எங்கே, சுத்தமாக இருந்தது எங்கே, அதில் இது சலம் எப்படி ஆச்சுது? மந்தமாகி நீரிலே துவண்டு முழுது. சும்மா ரொம்ப மந்த அறிவோடு போய் குளிச்சுட்டு வந்து சொன்னீங்களே, குளிக்கிறது எது, குளிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எங்கேருந்து வந்தது, அதுவும் அங்கே தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சத்தம் வந்த வெளியில் சலம் இருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு முழுகும் மூடரே, சுத்தம் எதுன்னு உனக்கு புரியல, கட்டது எது, கட்டது இதெல்லாம் உருவானது எது, தூய்மை கண்டு நின்றது எது, எது தூய்மையாக நின்னுது? இதை பித்தர்காயம் உற்ற போது மாதம் மாதம் தூய்மைதான், மறந்து போன தூய்மைதான், மாதமற்ற நின்றலோ வளர்ந்து ரூபமானது, நாதமேது வேதமேது நற்குலங்கள் ஏதடா, வேதபோதும் வேதியர் விளைந்த தேவர் தேசடா. மாதம் மாதம் தூய்மை தான், மாதம் மாதம் நிலாவுக்கு தான் மாதம் மாதம்னா நிலாவோட சம்மந்தப்பட்டிருக்குது. மாதம் மாதம் தூய்மை தான், மறந்து போன தூய்மை தான். ஒரு நாள் மறந்து போய் தான் மனுஷன் நம்ம வந்துக்கிறோம். மாதமற்று நின்றலோ வளர்ந்த ரூபமானது, மாதம் மாதம் வரத்துலாம் போச்சு. நாதம் ஏது வேதம் ஏது நற்குலங்கள் ஏது, நல்ல குலம்லாம் இருக்குது அது ஏது, வேதம் போதும் வேதியர் விளைந்தவாறு எங்கடை. அது என்ன வேதம் வேதியர் மேலே இவருக்கு அவ்வளோ பெரிய கோபம் அப்படின்னா, இவர்கள் வேதம் எழுதி மற்றவங்களெல்லாம் மட்டமாக முட்டாளா தூய்மையலா அப்படின்லாம் சொல்லும்போது எல்லாருமே அங்கேருந்து தானே வந்தோம், எல்லாருக்கும் அதானே இருக்குது, எல்லாரும் அதே தானே அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஸோ வேதியர்கள் மேலே அதுதான் கோபம் இருக்குது. ஏன்னா வேதியர்கள் இந்த மாதிரி செஞ்சு ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கிட்டாங்க அப்படின்றதுனால. ஸோ பாருங்கள், பகிருங்க, பங்களிங்க. நல்வாய்ப்புக்கு நன்றி.